அருமை குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசய இளவரசியும் அற்புத இளவரசனும். இது ஏழு பார்ட்டாக வரப்போகுது, அதாவது ஏழு வீடியோவாக வரப்போகுது. அதனால் நீங்கள் வரிசையாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது அடுத்தடுத்த வீடியோ வரும்போது உங்களுக்கு ஈஸியாக பார்க்க முடியும். சரியா குழந்தைகளே? இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் வேங்கி நாட்டை ஆண்ட அரசருக்கு மூன்று ப மகன்கள் இருந்தனர். அவர்கள் மூவரும் பெரியவர்களாக ஆனதும் மன்னர் அவர்கள் மூவரையும் அழைத்து, மைந்தர்களே, எனக்கும் வயதாகிக் கொண்டே வருவதால் உங்களுக்கு சீக்கிரமே திருமணம் செய்து வைக்க விரும்புகிறேன் என்றார். தந்தையே, உங்கள் விருப்பம் என்னவோ அப்படியே செய்யுங்கள். நாங்கள் யாரை மணந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றனர். பிள்ளைகளே, நீங்கள் மூவரும் இந்த மூன்று அம்புகளை எடுத்துக்கொண்டு திறந்த வெளிக்கு செல்லுங்கள். அம்புகளை எய்துங்கள். அது எங்கே போய் விழுகின்றனவோ அங்கே உங்களுக்குரிய மணப்பெண்கள் இருப்பார்கள் என்று மன்னர் பதிலளித்தார். இளவரசர்கள் மூவரும் தந்தையை வணங்கி விடை பெற்று கொண்டு ஆளுக்கு ஒரு அம்பை எடுத்துக்கொண்டு திறந்த வெளிக்கு சென்றனர். அங்கே அவரவர் தன் அம்புகளை எய்தினர். மூத்த இளவரசனுடைய அம்பானது ஒரு அமைச்சர் வீட்டு வெளிமுற்றத்தில் போய் விழுந்தது. அதை அமைச்சர் மகள் எடுத்து வைத்து கொண்டாள். இரண்டாவது இளவரசனுடைய அம்பு ஒரு பணக்கார வியாபாரியோட வீட்டில் போய் விழுந்தது. அதை அந்த அவளோட மகள் எடுத்து வைத்து கொண்டாள். கடைசி இளவரசனுடைய அம்பு உயர தாவி தாவி அங்கும் இங்கும் அப்படியே பறந்து சென்றது. அதை அவன் எங்கே எல்லாமோ தேடி அலைந்தான். கடைசியில் ஒரு குளக்கரைக்கு வந்து தன் தந்தைக்கு என்ன பதில் சொல்வது என்ற கவலையுடன் சோர்வாக அமர்ந்து கொண்டான். அப்பொழுது ஏதோ சத்தம் கேட்கவே சட்டென்று திரும்பி பார்த்தான். அவனுடைய அம்பை வாயில கவிக்கொண்டு ஒரு தவளை அங்கே உட்கார்ந்திருந்ததைக் கண்டு அவன் மிகவும் வியப்படைந்தான். அந்த தவளையிடம் சென்று, தவளையே தவளையே, என்னுடைய அம்பை எனக்கு தந்து தருகிறாயா என்று கேட்டான். தருகிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை என்றது தவளை. என்ன என்று கேட்டான் இளவரசன். நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றது தவளை. நன்றாக இருக்கிறதே, தவளையை போய் நான் எப்படி திருமணம் செய்து கொள்வது என்று கேட்டான் இளவரசன். நீ உன் தந்தை சொல்லை மதிப்பவனாக இருந்தால் என்னை நீ மணந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் தான் உனக்கு வாய்த்த மணப்பெண் என்று கம்பீரமாக பதிலளித்தது தவளை. இளவரசனுக்கு மிகவும் கவலையாகிவிட்டது. தலையை அம்ம கவிழ்ந்து கொண்டு அமர்ந்தே இருந்தான். ஆனால் என்ன செய்வது, வேறு வழி தெரியாமல் தவளையை அரண்மனைக்கு எடுத்துச் சென்றான். மன்னர் மூன்று திருமணங்களையும் சிறப்பாக நடத்தினார். மூத்த இளவரசன் அமைச்சர் மகளுக்கு திருமணம் செய்து வைத்தார். இரண்டாவது இளவரசனுக்கு வியாபாரியின் மகளை திருமணம் செய்து வைத்தார். மூன்றாவது இளவரசன் ராஜசிம்மன் தான் பாவம், தவளை மணந்து கொண்டான். சிறிது காலம் ஆனதும் மன்னர் தன் மூன்று மகன்களையும் கூப்பிட்டு அனுப்பினார். அவர்களிடம், உங்களுடைய மனைவிகளின் திறமைகளை சோதித்து பார்க்க விரும்புகிறேன். அதனால் மூவருக்கும் போட்டி வைக்கப் போகிறேன். முதல் போட்டி என்னவென்றால் தையல் வேலையில் சிறந்தவர் யார் என்பதுதான். ஆகவே ஒவ்வொருத்தர் மனைவியும் நாளை காலைக்குள் எனக்கு ஒரு சட்டை தைத்து கொண்டு வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். இளவரசர்கள் மூவரும் தந்தையை வணங்கி விடை பெற்றனர். ராஜசிம்மன் அரண்மனைக்கு திரும்பி வந்து என்ன செய்வது என்று யோசித்தவாறு கவலையுடன் அமர்ந்திருந்தான். தவளை மெதுவாக தத்தி தத்தி குதித்து அவனிடம் வந்தது. இளவரசே, ஏன் இப்படி தலையை கவிழ்த்து கொண்டு சோகமாக அமர்ந்திருக்கிறீர்கள்? உங்களுடைய துன்பம்தான் என்ன என்று அன்புடன் கேட்டது. என் தந்தை நாளை காலைக்குள் அவருக்கு ஒரு சட்டையை நீ தைத்து தர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் உன்னால் எப்படி தைக்க முடியும் என்று வேதனையுடன் கேட்டான். இளவரசே, நீங்கள் வருந்தாதீர்கள். போய் படுத்து நிம்மதியாக உறங்குங்கள். பொழுது விடிந்தால் இதற்கு ஒரு நல்ல வழி பிறக்கும் என்று கூறிற்று தவளை. இளவரசன் ஒன்றும் பதில் அளிக்காமல் போய் படுத்து கொண்டான். தவளை வெளிவாயிலுக்கு தத்திச் சென்றது. அங்கு தனது தவளை தோலை களைந்து வைத்துவிட்டு அழகும் விவேகமும் மிக்க ஒரு எழில் நங்கையாக மாறியது. அவள் கைகளை தட்டி கூவி அழைத்தாள். பணிப்பெண்கள் வந்தனர். என் பணிப்பெண்களே, என் தந்தை அணிந்திருப்பாரே அந்த மாதிரியான ஒரு சட்டையை நாளை காலைக்குள் எனக்கு தைத்து தர வேண்டும். அதற்கான வேலையை சீக்கிரமே ஆரம்பியுங்கள் என்று கட்டளையிட்டாள். பணிப்பெண்களும் அவ்வாறே செய்வதாக கூறினர். காலையில் இளவரசன் விழித்தெழுந்தான். தவளை எப்பொழுதும் போல தரையிலே தத்தி தத்தி குதித்து கொண்டிருந்தது. ஆனால் சட்டை தயாரிக்கப்பட்டு ஒரு அழகான துணியில் சுற்றி மேஜை மீது தயாராக வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்ததும் ராஜசிம்மனுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. சட்டையை எடுத்துக்கொண்டு நேரே தன் தந்தையிடம் சென்றான். அப்பொழுதுதான் மற்ற இரு இளவரசர்களும் தாங்கள் கொண்டு வந்த இந்த சட்டைகளை மன்னரிடம் கொடுத்து கொண்டிருந்தனர். மூத்த இளவரசனுடைய சட்டையை பிரித்து பார்த்தார் மன்னர். இந்த சட்டை இங்கு வேலை செய்பவர்களுக்கு தான் சரியாக இருக்கும் என்று அருகில் இருந்த பணியாளுக்கு கொடுத்தார். இரண்டாவது இளவரசன் தனது சட்டையை பிரித்து வைத்தான். இந்த சட்டை வயதானவர்கள் குளிர்காலத்தில் போட்டுக்கொள்வதற்கு தான் ஏற்றதாக இருக்கும் என்று அதை அருகில் இருந்த வயதான காவலாளியிடம் அளித்தார்.
மூன்றாவது இளவரசன் ராஜசிம்மன் கொண்டு வந்த சட்டையை பிரித்து பார்த்தபோது அது பொன் வெள்ளி சரிகைகளால் ஆன இனிய சித்திர வேலைப்பாடுகளுடன் செய்யப்பட்டிருந்ததை கண்டு மன்னர் மிகவும் ஆச்சரியமடைந்தார். ஆஹா, இது அல்லவா சட்டை, விழா நாட்களில் அணிந்து கொள்ள ஏற்றது என்று மகிழ்ச்சியுடன் பாராட்டிவிட்டு அதை தனக்கு எடுத்துக்கொண்டார். மூத்த சகோதரர்கள் இருவரும் தலை கவிழ்ந்தனர். நான் இவனுடைய மனைவியை பார்த்து சிரித்தது சரியல்ல என்றல்லவா தோன்றுகிறது. அவள் தலை த தவளை அல்ல, பெரிய வித்தைக்காரியாக அல்லவா இருக்கிறாள் என்று தம்மிடையே பேசிக்கொண்டனர். மீண்டும் சில காலம் சென்றவுடன் மன்னர் தன் மூன்று புதல்வர்களையும் கூப்பிட்டு அனுப்பினார். உங்கள் மனைவிகள் நாளை காலைக்குள் எனக்கு கொஞ்சம் உணவு தயாரித்து கொடுக்க வேண்டும். சமையல் கலையில் யார் சிறந்தவளை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். மூன்றாவது இளவரசன் ராஜசிம்மன் வழக்கம் போல சோகமாக வந்தான். இளவரசே, ஏன் இப்படி வருத்தமாக இருக்கிறீர்கள் என்று தவளை கேட்டது. நாளை காலைக்குள் என் தந்தைக்கு நீ கொஞ்சம் உணவு தயாரித்த வேண்டும் என்று கூறினான். அவ்வளவுதானே, வருந்தாதீர்கள், நீங்கள் போய் படுத்துக்கொள்ளுங்கள், பொழுது விடிந்தால் வழி பிறக்கும் என்று சொன்னது தவளை. முதலில் தவளையை பார்த்து சிரித்த மற்ற இரண்டு இளவரசிகளும் இப்பொழுது தவளை எப்படி உணவு தயாரிக்கிறது என்று பார்த்து வரும்படி பணிப்பெண் ஒருத்தியை அனுப்பி வைத்தனர். ஆனால் தவளை இளவரசிகளின் சூழ்ச்சியை புரிந்து கொண்டு விட்டது. அது சிறிதளவு வடை மாவை பிசைந்து அடுப்பில் உள்ளே போட்டது. பிறகு எல்லா கதவுகளையும் மூடிவிட்டது. பணிப்பெண்கள் ஓ உடனே ஓடிப்போய் அந்த இளவரசிகளிடம் தாங்கள் பார்த்ததை கூறினாள். தவளை செய்தது போலவே செய்யலாம் என்று நினைத்த அவர்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாமல் புரியாமல் திகைத்தனர். இவர்களைப் போலவே ராஜசிம்மன் சமைப்பதற்கு தவளை என்ன செய்ய போகிறது என்று பார்க்க விரும்பினான். அதனால் தூங்குவது போல நடித்து கொண்டிருந்தான். தவளையும் அவன் தூங்குவதாக நினைத்து கொண்டு சமய சமையலறைக்கு சென்று தன் தவளை தோலை கழற்றி வைத்துவிட்டு அழகிய நங்கையாக மாறியது. அதை பார்த்த ராஜசிம்மன் வியந்து போனான். தவளை வெளிவாயிலுக்கு தத்தி சென்று கைகளை தட்டி கூவினார். என் பணிப்பெண்களே, சீக்கிரம் இங்கே வந்து வேலையை தொடங்குங்கள் என்றார். என் தந்தையின் வீட்டில் நான் சாப்பிடுவேனே, அதை போன்ற சுவைமிக்க விருந்தை தயார் செய்யுங்கள். நாளை காலைக்குள் செய்து முடிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். காலையில் இளவரசன் எழுந்தபோது உணவு வகைகள் தயாரிக்கப்பட்டு தயாராக மேஜை மேல் வைக்கப்பட்டு இருந்தது. வாசனை மூக்கை துளைத்தது. மிகவும் நேர்த்தியான அழகான அலங்காரமான பாத்திரத்தில் வைக்கப்பட்டு பார்ப்பவரை நாக்கில் எச்சில் ஊற வைத்தது.
ராஜசிம்மன் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தான். அதை அவற்றை ஒரு பெரிய தட்டில் வைத்து எடுத்து தன் தந்தையிடம் சென்றான். மன்னர் அப்பொழுதுதான் தன் மூத்த புதல்வர்கள் கொண்டு வந்திருந்த உணவுகளை பெற்றுக்கொண்டிருந்தார். மூத்த இளவரசி எல்லா உணவுகளையும் தீய்த்தும் கருகியும் செய்திருந்தாள். பார்க்கும்போதே முகம் சுளிக்க வைத்தது. மன்னர் உடனே அதை தள்ளி வைத்து விட்டார். இரண்டாவது இளவரசி செய்த உணவு வகைகளோ சரியாக வேகாமல் எல்லாம் பச்சையாகவே இருந்தன. மன்னர் அதையும் தள்ளி வைத்து விட்டார், தொடவே இல்லை. ஆனால் மூன்றாவது இளவரசன் கொண்டு வந்த உணவு வகைகளை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியுற்று, இது அல்லவா சுவையான சமையல், விழா நாட்களில் சாப்பிடத்தக்கது என்று பூரிப்படைந்து எல்லாவற்றையும் விருப்பமுடன் உண்டார். பிறகு மன்னர் மூன்று புதல்வர்களையும் மறுநாளன்று அவரவர் மனைவிகளுடன் விருந்துக்கு வருமாறு அழைத்தார். இப்பொழுது இளவரசன் ராஜசிம்மனுக்கு மிகவும் கவலை அதிகமாகிவிட்டது. தவளை தத்தி தத்தி குதித்து இளவரசனின் அருகே வந்தது. இளவரசியே, ஏன் இப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் மனம் வருந்துபடி உங்கள் தந்தை ஏதாவது சொல்லிவிட்டாரா? என்ன விஷயம்? என்னால் முடிந்தால் தீர்த்து வைக்கிறேன் என்று அன்புடன் கேட்டது. தவளையை வருந்தாமல் நான் என்ன செய்வேன் என்று புலம்பினான் இளவரசன். மன்னர் அவர் அளிக்கும் விருந்துக்கு நான் உன்னையும் அழைத்து வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். எப்படி நான் உன்னை மற்றவர்கள் முன்னால் அழைத்து செல்வது என்று திக்கி திணறிவாறு கூறினான். இளவரசே, வருத்தப்படாதீர்கள் என்று கூறிய தவளை சிறிது நேரம் யோசித்தது. பிறகு இளவரசனை நோக்கி, விருந்துக்கு நீங்கள் முதலில் தனியாக போங்கள், பின்னர் நான் வந்து உங்களுடன் சேர்த்து கொள்கிறேன். அப்பொழுது பெரும் இடு இடி சத்தமும் மின்னலும் தோன்றும். நீங்கள் பயப்படாதீர்கள். என்ன சப்தம் என்று மற்றவர்கள் உங்களை கேட்டால் என்னுடைய தவளை கோச் வண்டியில் வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு சென்றது. அதே போல இளவரசர் ராஜசிம்மன் தனியாகவே விருந்துக்கு சென்றான். அவனுடைய மூத்த சகோதரர்கள் இருவரும் தம் மனைவிகளுடன் வந்திருந்தனர். அவர்களுடைய மனைவிகள் மிக சிறந்த உடைகளை அணிந்து விலையுயர்ந்த ஆபரணங்களை அணிந்து தேவதைகளைப் போல காட்சியளித்தாங்க. இவர்கள் நால்வரும் ராஜசிம்மன் தனியாக வருவதை பார்த்து கேலி செய்தனர். மனைவியுடன் வராமல் ஏன் தனியாக வந்திருக்கிறாய் என்று அவர்களை கேட்டனர். மனைவியை ஒரு சிறிய துணியில் வைத்து எடுத்து வந்திருக்கலாமே, எங்கே போய் இப்படி ஒரு அழகான மனைவியை கண்டுபிடித்தாய்? எல்லா குளக்கரைகளையும் நேரடி தேடி தேடி அலைந்தாயா என்று பலவாறு கேலி பேசி எள்ளி நகையாடினர். அதற்குள் மன்னர் வரவே எல்லோரும் மரியாதை நிமித்தமாக எழுந்து நின்றனர். பிறகு மன்னரும் இளவரசர்களும் அவர்களுடைய மனைவிகளும் மற்றும் விருந்தினர்களும் உணவு உண்ண அமர்ந்தனர். அப்பொழுது திடீரென பெருத்த இடியோசையும் கண்ணை பறிக்கும் மின்னலும் தோன்றியது. அப்படியே அரண்மனையை அதிர்ந்து ஆடிற்று. விருந்தினர்கள் திடுக்கிட்டு தங்களுடைய இருக்கைகளிலிருந்து துள்ளி எழுந்தனர். ஆனால் ராஜசிம்மன் அவர்களை நோக்கி, விருந்தினர்களே, பயப்படாதீர்கள். என்னுடைய தவளை மனைவிதான் கோச் வண்டியில் வந்து கொண்டிருக்கிறார். தயவுசெய்து அமருங்கள் என்று கேட்டுக்கொண்டான்.
அப்பொழுது அரண்மனை வாசலில் ஆறு வெள்ளை குதிரைகள் பூட்டிய பொன்னிற கோச் ஒன்று வண்டி ஒன்று வந்து நின்றது. அதிலிருந்து எழில் ஓவியம் போல உலகத்தில் இவ்வளவு ஒரு அழகான பெண் இருக்கிறாளா என்று மற்றவர்கள் வியக்கும் வண்ணம் ஒரு இளவரசி இறங்கினாள். அவள் நீலவானத்தின் வண்ணத்தில் உடை அணிந்திருந்தாள். அவற்றில் நட்சத்திரங்கள் பதிக்கப்பட்டிருந்தது. நெற்றியில் பிறைச்சந்திரனை அணிகலனாக அணிந்திருந்தாள். அவளுடைய அழகை நேரில் கண்டு வியக்கலாமே தவிர வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அவள் நேரடியாக ராஜசிம்மனின் அருகில் வந்து அவன் கையை பிடித்து கொண்டு உணவு உண்ண அழைத்துச் சென்றாள். அதை பார்த்ததும் மற்ற எல்லோரும் அவர்களை பின்தொடர்ந்தனர். பின்பு விருந்தினர்கள் உரு உண்டும் அருந்தியும் களிப்புறத் துவங்கினர். அப்பொழுது தவளை இளவரசி பழரசம் அருந்தியதும் அடியில் எஞ்சிருந்த பழரசத்தை தனது உடையின் இடது கையினுள் ஊற்றிக்கொண்டாள். மற்றும் இறைச்சி வகைகளையெல்லாம் உண்டபின் எலும்புகளை உடையின் வலது கையினுள் போட்டுக்கொண்டாள். அவள் செய்வதை பார்த்து கொண்டிருந்த மூத்த புல புதல்வர்களின் மனைவிகளும் அதே போலவே செய்தனர். யாவரும் உணவு உண்டனர், பழம் ரசம் அருந்தினர். பிறகு நடனமாடும் நேரம் வந்தது. அப்போது தவளை இளவரசி ராஜசிம்மனின் கைகளை பிடித்து கொண்டு நடனமாட ஆரம்பித்தாள். அவள் சுழன்று சுழன்று ஆடுவதைக் கண்டு விருந்தினர்கள் கைத்தட்டி பாராட்டி வியந்தனர். தவளை இளவரசி தன் இடக்கையை வீசியாட்டினாள். அப்பொழுது அவள் உடையினில் ஊற்றிய பழரசம் தெறித்து குளமாக மாறியது. பிறகு தனது வலது கையை வீசினாள். அதில் அவள் போட்டிருந்த எலும்பு துண்டுகள் எல்லாம் தெறித்து அழகிய அன்னங்களாக மாறி குளத்தினுள் நீந்தின. அதை பார்த்த மூத்த இளவரசர்களினுடைய மனைவிகளும் அதை போலவே செய்தனர். ஆனால் பாவம் பரிதாபம், விருந்தினர்களின் முகங்களில்தான் அவர்கள் எடுத்து வைத்த எலும்புகளும் பழரசமும் தெறித்து விழுந்தன. அதனால் மன்னர் மிகவும் கோபமடைந்து அவர்கள் இருவரையும் அந்த இடத்தை விட்டு போகுமாறு கட்டளையிட்டார். அதற்குள் மூன்றாம் இளவரசன் ராஜசிம்மன் யாருக்கும் தெரியாமல் நழுவி தன் அரண்மனைக்கு ஓடி சென்று தவளை சட்டியை அவசரமாக நெருப்பிலிட்டு எரித்தான். அப்பொழுதுதான் அவள் தவளையாக மீண்டும் மாறாமல் அப்படியே இந்த அழகான உருவத்திலேயே இருப்பாள் என்று நினைத்தான். பின்னாலே ஓடி வந்த தவளை இளவரசி அதைக் கண்டு மிகவும் வருத்தமடைந்தாள். இளவரசே, என்ன காரியம் செய்துவிட்டீர்கள்? இன்னும் சிறிது காலம் பொறுத்திருந்தால் இந்த உருவத்துடனே வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்திருப்பேனே. அதற்குள் அவசரப்பட்டு விட்டீர்களே. ஆனால் இப்பொழுது வேறு வழி இல்லை. போய் வருகிறேன். ஏழு கடல்களையும் ஏழு மலைகளையும் தாண்டி பத்து தலை பூதம் வாழும் காட்டிலே என்னை தேடி மீட்டுக் கொள்ளுங்கள் என்று கூறிய தவளை இளவரசி குயிலாய் மாறி சன்னல் வழியே பறந்து சென்று விட்டாள். ராஜசிம்மன் அழுது புலம்பினான். அதற்குள் இவர்களை காணாமல் தேடிக்கொண்டு வந்த மன்னரும் மூத்த இளவரசர்களும் ராஜசிம்மன் தனியாக அமர்ந்து கண்ணீருடன் அழுது கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர்.
என்ன நடந்தது, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்ட தந்தையிடம் எல்லாவற்றையும் கண்ணீர் மல்க விவரித்தான் ராஜசிம்மன். தனக்கு இப்பொழுதே விடை கொடுக்கும்படியும் உடனே கிளம்ப வேண்டும் என்று வேண்டினான். மன்னரும் உடனே அனுமதி அளித்தார். மூத்த இளவரசர்கள் இருவரும் அவனுக்கு உதவியாக தாங்களும் உடன் வருவதாக கூறினர். ராஜசிம்மனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாயிற்று. அவனும் சம்மதித்து தந்தையிடம் விடை பெற்று கொண்டு சகோதரர்களுடன் குதிரைகளில் ஏறி தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் குழந்தைகளே. நன்றி, வணக்கம்.